வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தமிழோடு தையல் சேனலிற்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இறைத்தமிழை இசைத்தமிழாய், இயல் தமிழாய், நாடகத் தமிழாய் கேட்க விரும்புவோர் நம்ம தமிழோடு தையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். இன்று தங்களின் வெற்றிக்காகவும் நலத்திற்காகவும் நம்முடைய சேனலில்
பாகனேரியைச் சேர்ந்த கலகலப்பான சகோதரிகள் சந்தியா மற்றும் பூஜா கணேஷ் ஆகியோர்.
வணக்கம். என் பேர் சந்தியா. என் ஊர் பாகனேரி, கோவில் மாத்தூர்.
என் பெயர் பூஜா கணேஷ். நாங்கள் இருப்பிடம் திருவொற்றியூர்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா. சந்தமிகு செந்தமிழில் மாலை தொடுத்தேன், செந்தில் வள கந்தனிடம் தூதுவெடுத்தேன். அந்த மிகு குக நெஞ்சில் இடம் பிடித்தேன், ஆறுமுகம் பேரழகை படம் பிடித்தேன். முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா. வண்ணமயில் வாகனத்தில் வேல் முருகன், வள்ளி தெய்வ யானையுடன் மால் மருகன். தென்னகத்தில் வாழுகின்ற சிலை அழகன், என்னகத்தில் காட்சி தந்தான் கலை அழகன். முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா. வெந்நீர் நெற்றியிலே பள பழக்க, வெண்ணிலவு கண்களிலே சிலு சிலுக்க, பன்னீரும் மார்பினிலே கம கமக, பார்வதியின் பாலன் வந்தான் மனம் கலிக்க. முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா. ஓராறு முகம் கண்டேன் உளமகிழ்ந்தேன், ஈராறு விழி கண்டேன் என்னை மறந்தேன். சீராளன் ஒரு கண்டேன் செயல் இழந்தேன், செந்தாமரை பதத்தில் சரணடைந்தேன். முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா. முருகா என அழைத்தேன் முறுவல் கண்டேன், குமரா என அழைத்தேன் குளுமை கண்டேன். கந்தா என அழைத்தேன் கனிந்து நின்றான், கடம்பா என அழைத்தேன் கருணை கொண்டான். முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா. பழனி பரங்குன்றம் திருச்செந்தூர், பழமுதிர் சோலையுடன் சுவாமி மலை, அழகிய திருத்தணிகை மருதமலை, ஆலயங்கள் யாவையும் காட்டுவித்தான். முருகா
முருகா வேல் முருகா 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 வேல் முருகா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
நன்றி. வாழ்க வளத்துடன். இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தங்களின் அன்போடு என்றென்றும் தமிழோடு தையல்.